கர்த்தரும் இரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் 143:10 இப்படி சொல்லுகிறது: உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும், நீரே என் தேவன், உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக என்று சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிற ஒரு ஜெபத்தை நாம் இங்கே காண முடியும். ஆண்டவரே, உமக்கு பிரியமானதை நான் ஒவ்வொரு நாளும் செய்ய எனக்கு போதித்தருளும் என்று ஆண்டவரை நோக்கி கேட்கிற ஒரு வார்த்தையை நாம் இங்கே தெளிவாய் வாசிக்க முடியும். கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று சோதித்து பாருங்கள் என்பதையும் நாம் வேத வாக்கியங்களிலே இன்னும் ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். உலக வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது அநேகருக்கு அநேக காரியங்கள் பிரியமாய் தோன்றலாம், அநேகருக்கு அநேக வழிகள் பிரியமாய் தோன்றலாம். ஆனால் சங்கீதக்காரன் தன்னை கர்த்தருக்கு முன்பதாக நிறுத்தி நோக்கி பார்க்கின்ற வார்த்தை என்னவென்றால், உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும் ஆண்டவரே என்று சொல்லி கர்த்தரை நோக்கி காத்திருக்கிற ஒரு அனுபவத்தை நாம் இங்கே தெளிவாய் வாசிக்க முடியும். இதற்கு ஆதாரமாக 1 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தை அறிகிற அறிவு என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் உம்முடைய சத்தியத்தை, உம்முடைய வார்த்தையை, உம்முடைய வேதத்தை அறிகின்ற அறிவினாலே நான் நிரப்பப்பட்டிருக்க எனக்கு கிருபை தாரும் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகின்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். நாம் 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை நாம் தெளிவாய் வாசிக்கின்ற பொழுது, எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சுத்தமுள்ளவராக இருக்கிறார். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகிறார், நாம் எல்லா பக்தியோடும் நல்லொழுக்கத்தோடும் கலகமில்லாமல் அமைதியுள்ள ஜீவனம் பண்ணும்படிக்கு ராஜாக்களுக்காகவும் அதிகாரமுள்ள யாவருக்காகவும் அப்படியே செய்ய வேண்டும். நம்முடைய இரட்சகராகிய தேவனுக்கு முன்பாக அது நன்மையும் பிரியமுமாய் இருக்கிறது. எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராக இருக்கிறார். சத்தியமாவது என்ன என்று நாம் வேதத்தை திருப்பி பார்க்கின்ற பொழுது 2 சாமுவேலின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 28ஆம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற போது, உம்முடைய வார்த்தை சத்தியம் என்பதை குறித்து வசனம் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. சங்கீதம் 119 142 நாம் வாசிக்கின்ற பொழுது, உம்முடைய வேதம் சத்தியம் என்பதை குறித்து நாம் இன்னும் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இன்னும் பரிசுத்த யோவான் 17:17 நாம் வாசிக்கின்ற போது, உம்முடைய வசனமே சத்தியம் என்று வார்த்தை நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுப்பதை நாம் இன்னும் ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய வார்த்தையை நான் அறிகிற அறிவு அல்லது கர்த்தருடைய வேதத்தை ஆராய்ச்சி செய்து கர்த்தருடைய சமூகத்தை கிட்டி சேர்கின்ற ஒரு அனுபவம் நாம் நிறைவாய் பெற்றிருக்க வேண்டும். எனவேதான் சங்கீதக்காரன் சொல்லுகின்ற பொழுது, கர்த்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பலனானவர், யாருக்கு அஞ்சுவேன் என்று சொல்லி கர்த்தருடைய சமூகத்திலே கர்த்தருடைய வார்த்தையை ஆராய்ச்சி செய்கின்ற ஒரு அனுபவத்தை குறித்து நாம் மிக தெளிவாக வாசிக்க முடியும். சங்கீதம் 39:3 நாம் வாசிக்கின்ற பொழுது, நான் தியானிக்கையில் அக்கினி மூண்டது என்று சொல்லுகின்ற வசனத்தை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே சத்திய வார்த்தைகளை, சத்திய வேதத்தை அறிகின்ற அறிவு நமக்குள்ளே நிறைவாய் இருக்க வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை மிக தெளிவாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆண்டவர் எது பிரியம் என்றால் கர்த்தருடைய வார்த்தையை அறிந்து செயல்படுகின்ற விதம், கர்த்தருடைய வேதத்தை அறிகின்ற விதம் அவருக்கு பிரியமானது என்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். இரண்டாவதாக நாம் வேதத்தை வாசிக்கின்ற பொழுது ஓசியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது தேவனை அறிகின்ற அறிவு என்று வேதம் சொல்லுகிறது. அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதின இரண்டாம் நிருபத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே அவரை அறிகிற அறிவிலே வளருங்கள் என்று சொல்லுகிறார். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகிறார், நீங்கள் கிறிஸ்து இயேசுவுக்குள் வேர் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் இன்னும் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். விசுவாச வாழ்க்கையிலே நான் ஏதோ ஒரு சாதாரண விசுவாசியாய் அல்ல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகின்ற அறிவிலே நாம் வளர வேண்டும் என்பதை குறித்து வேத வாக்கியங்கள் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. இயேசு கிறிஸ்துவை ஆழமாய் அறிந்து கொள்ளக்கூடிய அந்த கிருபையை பெற்ற ஜனமாய் நாம் காணப்பட வேண்டும் என்பதை பரிசுத்த வாக்கியங்கள் இன்னும் அதிகமாய் கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை நாம் பிலிப்பியர் எழுதின நிருபம் 3ஆம் அதிகாரம் 1 முதல் 15 வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது அங்கே அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகிறார், என் சகோதரரே, கர்த்தருக்குள் சந்தோஷப்படுங்கள். எழுதினவைகளையே எழுதுவது எனக்கு வருத்தம் அல்ல, அது உங்களுக்கு நலமாய் இருக்கும் என்று சொல்லிவிட்டு அவர் தன்னை குறித்து சொல்லுகின்ற பொழுது, நான் 8ஆம் நாளில் விருத்த சேதனம் அடைந்தவன், இஸ்ரவேல் வம்சத்தான், பென்யமீன் கோத்திரத்தான், எபிரேயரில் பிறந்த எபிரேயன், நியாயப்பிரமாணத்தின்படி பரிசேயன், பக்தி வைராக்கியத்தின்படி சபையை துன்பப்படுத்தினவன், நியாயப்பிரமாணத்திற்குரிய நீதியின்படி குற்றம் சாட்டப்படாதவன் என்று சொல்லுகிற வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். பவுலுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது, ஒருவேளை ஆண்டவரால் பிடிக்கப்பட்ட பின்பு, இயேசு கிறிஸ்துவால் ஒருவேளை அவன் தெரிந்து கொள்ளப்பட்ட பின்பு அவனுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கிறோம். ஆகிலும் எனக்கு லாபமாயிருந்த எல்லாவைகளையும் நஷ்டம் என்று எண்ணினேன். எதற்காக? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகின்ற அறிவின் மேன்மைக்காக என்பதை குறித்து நாம் பரிசுத்த வாக்கியத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது பிலிப்பியர் 3:8 நாம் வாசிக்கிறோம், என் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன். வேதத்தை நாம் தொடர்ந்து வாசிக்கின்ற பொழுது, கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினால் வருகிறதும் விசுவாசம் மூலமாய் தேவனால் உண்டாயிருக்கிறதுமான நீதியை உடையவனாயிருந்து கிறிஸ்து கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவன் என்று காணப்படும்படிக்கு என்று சொல்லுகிறார். விசுவாச வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது அப்போஸ்தலன் ஆகிய பவுல் நமக்கு சொல்லுகின்ற பொழுது, நான் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவன் என்று காணப்படும்படிக்கு என்று சொல்லிவிட்டு அவர் தொடர்ந்து சொல்லுகின்ற ஒரு வார்த்தை என்னவென்றால், கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது 12ஆம் வார்த்தையிலே, நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றிலும் தேறினவன் ஆனேன் என்று எண்ணாமல் கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்துக் கொள்ளும்படி ஆசையாய் தொடருகிறேன் என்று சொல்லிவிட்டு, பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடருகிறேன் என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஏதோ ஒரு சாதாரண கிறிஸ்தவனாக அல்ல, நாம் சத்தியத்தை அறிகிற அறிவில் வளர வேண்டும். அது மாத்திரமல்ல, தேவனை அறிகிற அறிவிலே பெருக வேண்டும் என்பதாக வார்த்தை நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. உமக்கு பிரியமானதை எனக்கு போதித்தருளும் என்ற வார்த்தையின்படி நாம் சத்தியத்தை அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நான் ஆழமாய் அறிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவதாக பரிசுத்த யோவான் 15ஆம் அதிகாரம் 5ஆம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற போது, ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான் என்று வசனம் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது ஒருவேளை கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக வளருகிற அந்த அனுபவத்திலே, கிறிஸ்து இயேசுவுக்காக சாட்சியாய் வாழுகின்ற அந்த அனுபவத்திலே, கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிற ஒரு அனுபவம் நிறைந்தவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார், நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள், உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள், இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு என்று சொல்லி வைத்திருக்கிறார். கிறிஸ்து இயேசுவுக்குள் வளர்கிற அனுபவம் உடையவர்கள் கனி நிறைந்தவர்களாக காணப்பட வேண்டும் என்பதை குறித்து பரிசுத்த வாக்கியங்கள் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கொலோசையருக்கு நிருப 1ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே சகலவித நற்கிரியைகளுமாகிய கனிகளை தந்து தேவனை அறிகிற அறிவிலே விருத்தி அடைந்து கர்த்தருக்கு பிரியமுண்டாக அவருக்கு பாத்திரராய் நடந்து கொள்ளவும் என்று வேதம் சொல்லுகிறது.
ஒரு கிறிஸ்தவன் அல்லது ஒரு கிறிஸ்தவள் நீங்கள் கனிகளால் அறியப்படுவீர்கள் என்ற வார்த்தையின்படியே சகலவித நற்கனி நிறைந்தவர்களாக நாம் காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. பிலிப்பியர் 1:10 நாம் வாசிக்கின்ற போது, நீங்கள் நீதியின் கனி நிறைந்தவர்களாக காணப்பட வேண்டும். ஆண்டவருக்கு பிரியமானதை நான் செய்யும்படியாய் நான் நீதி உள்ள ஒரு நபராய், நீதியின் கனிகள் நிறைந்த ஒரு நபராய் நாம் காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வசனம் இன்னும் ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. மத்தேயு 7:20 நாம் வாசிக்கின்ற பொழுது, ஆதலால் அவருடைய கனிகளாலே அவர்களை அறிவீர்கள் என்ற வசனத்தின்படியே கனிகள் நிறைந்த ஒரு அனுபவம், சாட்சி நிறைந்த ஒரு அனுபவம், மனுஷர் நம்முடைய நற்கிரியைகளை காணுகின்ற ஒரு அனுபவம் நிறைந்தவர்களாக நாம் காணப்படுகின்ற பொழுது மெய்யாகவே ஆண்டவருக்கு பிரியமானதை செய்கிறோம். அவர் நம்மை போதித்து வழிநடத்துகிறவராக இருக்கிறார். எனவேதான் சங்கீதக்காரன் மிக அழகாக சொல்லுகிறார், ஆண்டவரே உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும் என்று கேட்கிறார். உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும். ஆண்டவருக்கு பிரியம் எதென்றால் சத்தியத்தை அறிகிற அறிவை அடைவது கர்த்தருக்கு பிரியம். தேவனை அறிகின்ற அறிவிலே வளர்வது கர்த்தருக்கு பிரியம். மாத்திரமல்ல, ஒரு கர்த்தருடைய விசுவாசி கனிகள் நிறைந்தவர்களாக காணப்படுவது கர்த்தருக்கு பிரியம் என்பதை கர்த்தருடைய வார்த்தை நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தருக்கு பிரியமான காரியத்தை நாம் செய்கிறவர்களாக காணப்படுகிறோமா? ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும் ஆண்டவரே, எனக்கு கற்றுத்தாரும் ஆண்டவரே, உம்முடைய ஆலோசனை நித்தமும் எனக்குள்ளே வெளிப்படட்டும் என்று சொல்லி அதிகாலமே கர்த்தருக்கு முன்பதாக காத்திருக்கின்ற பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட பேசி உங்களை சரியாய் நடத்திவிட போதுமானவராக இருக்கிறார். ஒரு நாளும் நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து பரிசுத்தத்தை காத்துக் கொள்வோம். ஆண்டவரே, என்னை பரிசுத்தப்படுத்தும், இந்த நாளிலும் நாங்கள் நடக்க வேண்டிய வழியை எங்களுக்கு காண்பியும், ஆலோசனை எங்களுக்கு வெளிப்படட்டும், உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுத்தாரும், எனக்கு போதித்தருளும் ஆண்டவரே என்று சொல்லி நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்தி கொள்வோம். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட பேசுவார். அவங்களோடு கூட பேசி உங்களை பலமாய் நடத்துவார். நீங்கள் கர்த்தருக்கு பிரியமானதை செய்வீர்கள். கர்த்தர் உங்கள் மீது பிரியம் வைத்து உங்களை சகல ஆசீர்வாதத்தினாலும் நன்மையினாலும் நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு இந்த காலை வேளையிலே உங்களை பலப்படுத்துவாராக. உங்களை தம்முடைய ஆசீர்வாதங்களினாலும் அன்புகளினாலும் நிரப்புவாராக. நீங்கள் கர்த்தருக்காய் எழும்பி பிரகாசிக்கிற அனுபவத்தை உங்களுக்குள்ளே நிறைவாய் கொடுப்பாராக. ஆண்டவர் உங்கள் மீது பிரியம் வைத்து உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும் என்ற வார்த்தையின்படியே ஒவ்வொரு நாளும் உமக்கு பிரியமானதை நாங்கள் செய்ய பரிசுத்த ஆண்டவர் எங்களோடு கூட இருந்து எங்களை பலமாய் வழிநடத்தும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். சத்தியத்தை அறிகிற அறிவையும் உம்மையை அறிகிற அறிவிலையும் உமக்காக கனி கொடுக்கிற அனுபவத்திலேயும் பெருக கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் அதிகம் அதிகமாய் உதவி செய்வீராக. அதன் மூலமாய் உம்முடைய நாமம் இந்த பூமியிலே மகிமைப்படட்டும். அதை அநேகர் காணட்டும். இயேசு நல்லவர் என்று சொல்லி மகிழும்படியான அனுபவங்களை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.